ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாளை வெள்ளிக்கிழமை பங்குனி மாத கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி, பாப மோச்சனிகா ஏகாதசி. அனைத்து ஏகாதசி விரதங்களும் பாபங்களை போக்கக்கூடியது என்றாலும் சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் ஏகாதசி கூடுதல் சிறப்பு பெற்றவை. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு. இவற்றின் பெயர்களிலிருந்து அந்த ஏகாதசி விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அப்படி பங்குனி மாத தேய்பிறையில் வரும் ஏகாதசிக்கு பாப மோச்சனி ஏகாதசி என்று பெயர். பக்தர்களின் பாபங்களை போக்கக்கூடிய மிகவும் புனிதமான விரத நாள் இது. இந்த papamochanika ekadashi விரதம் அனுஷ்டானம் செய்தால் அவர்கள் செய்த பாபம் மனதாலும் வாக்காலும் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் இந்த ஜென்மத்திலும் ஜென்மாந்தரத்திலும் செய்த அவ்வளவு பாபமும் கொஞ்சம் கூட மிச்சமில்லாமல் மொத்தமாக சப்ஜாடா எல்லாம் அழிந்து போகுமாம். நம்மை தூய்மைப்படுத்தும் ஒரு அற்புதமான விரதம் இது. அது மட்டுமா, இந்த விரத கதையை யார் படிக்கிறார்களோ அல்லது கேட்கிறார்களோ அவர்கள் ஆயிரம் காராம் பசுக்களை தானம் செய்த புண்ணியமும் அவர்களுக்கு கிடைக்குமாம். வெறும் கதையை கேட்பதால் மட்டுமே சகஸ்ர கோதான பலன் கிடைக்கும். மேலும் பிரம்மஹத்யா தோஷம், கொலை, கொள்ளை, திருட்டு, குரு துரோகம் என்ற பஞ்சமா பாதகமும் இந்த ஏகாதசி அனுஷ்டானத்தால் அனைத்தும் நீங்கிவிடுமாம். இருக்கும் போதே நமது பாபத்தை நாம் இதுவரை செய்து சேர்த்து வைத்த பாப மூட்டையை அழித்து புண்ணியத்தையும் தரவல்லது இந்த papamochanika ekadashi. நாம் விரத கதை பார்க்கலாம். ஒரு முறை மகாராஜா யுதிஷ்டர் பகவான் கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறார், கிருஷ்ண பகவானே, தாங்கள் ஏற்கனவே ஆமலக்கி ஏகாதசி பெருமைகளை சொன்னீர்கள். பங்குனி மாதத்தில் வரும் கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி மகிமையை பற்றி விளக்கி சொல்லவும்னு கேட்கிறார். இந்த ஏகாதசி பெயர் என்னன்னு கேட்கிற போது லோமச முனிவர் மாந்தாதா சக்கரவர்த்திக்கு சொன்ன ஏகாதசி கதையை நான் உனக்கு சொல்றேன் கேள் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா தர்மராஜா யுதிஷ்டருக்கு உபதேசம் பண்றார். மாந்தாதா லோமசரை பார்த்து கேட்கிறார், எனக்கு மனசுல ஒரு விருப்பம் உண்டு, பரோபகாரம் அதானும் எல்லாரோட நல்லதுக்காகவும் நான் இதை கேட்கிறேன். சைத்திர மாத பிரதம பட்சத்துல எந்த ஏகாதசி வரும்? சாந்திரமானபடி இது சைத்திர மாதம், கிருஷ்ண பட்சத்துல மட்டும் இந்த வேரியேஷன் வரும், குழப்பம் வரும். இந்த ஏகாதசி மகிமையை எடுத்து சொல்லும்படி அதை எப்படி அனுஷ்டானம் செய்யணும், அதனால என்ன பலாபலன் கிடைக்கிறதுன்னு எனக்கு நீங்க உபதேசம் பண்ணி அருள வேண்டும்னு கேட்கிறார். லோமச முனிவர் சொல்றார், இந்த ஏகாதசிக்கு பாப மோச்சனிகா ஏகாதசின்னு பேரு. பாபத்தினால் ரொம்ப கோரமான பிசாச்சத்துவம் என்ற நிலையில் துர் யோனியில் பிறந்திருந்தாலும் அதையும் நீக்கி அருள் செய்யக்கூடியது. இது நமக்கு வேண்டும் விருப்பங்கள் எல்லாவற்றையும் கொடுத்து அருளக்கூடியது, அஷ்ட சித்திகளையும் தரக்கூடியது, விசித்திரமானதும் சுகமானதும் பாபங்களை எல்லாம் அழிக்கக்கூடியது, நமது மனதை தர்மத்தில் செலுத்த வைக்கும் ஒரு கதையை நான் சொல்றேன் கேளு. மாந்தாதா சக்கரவர்த்திக்கு லோமச முனிவர் சொல்றாரு இத. அதாவது நாம் எல்லாரும் சந்தோஷமா பிக்னிக்கோ பார்க்கோ எல்லாம் போறோம் இல்லையா, அது போல தேவதைகளுக்கெல்லாம் சந்தோஷமா அப்படி ஒரு இடம் சைத்திர ரத வனம்னு ஒண்ணு உண்டு. மலர்களால் நிறைந்திருந்த அந்த வனம் கண்ணுக்கும் சரி மனத்திற்கும் ரொம்ப இதம் தரக்கூடியது, ரம்யமான சூழலை கொண்டிருந்தது, ரொம்ப அழகான இடம் அது. இந்திரன் கந்தர்வர்களோட அப்சரஸ்களோட தேவகணங்களோட சுக்கமா விஸ்ராந்தி செய்து கொள்ள அங்க ஒரு முறை வந்தார். அது மிக பிரம்மாண்டமான இடம். அதனால அங்கு சில முனிவர்களும் ரிஷிகளும் கூட தபஸ் செய்துட்டு இருந்தா. அந்த இடத்துல மேதாவின்ற ஒரு ரிஷி பிரம்மச்சாரி, அவர் தபஸ் செய்யக்கூடிய இடமா அது இருந்தது. அந்த நேரத்துல அப்சரஸ் கூட்டங்கள், இந்திரன், அப்புறம் தேவதைகளும் அங்க வந்தாச்சு. இந்த மேதாவி ரிஷி பிரம்மச்சரியத்தோட தன்னுடைய அனுஷ்டானங்களும் செஞ்சுட்டு இருந்தார். அந்த தவம் செய்யற இடத்துக்கு அப்சரஸ்கள் கூட்டமா வந்தது. அவர்களோட எண்ணம் என்ன அப்படின்னா, அதானும் அவளுக்கு எது வெற்றி அப்படின்னா தபஸ்விகளோட தபச குலைக்கணும், கெடுக்கணும், எப்படி அவளை மோகத்துல ஆழ்த்தணும். அதனால ஒரு திட்டம் போடுறா அவள்லாம். அதுல ஒருத்தி நான் அதை செஞ்சு காமிக்கிறேன்னு பந்தயம் வச்சா. அவள அவளோட பேர் மஞ்சுகோஷான்னு பேரு. ஊர்வசி, மேனகை, திலோத்தமா, ரம்பை இப்படி சொல்றோம் இல்லையா, அது போல இவ பேர் மஞ்சுகோஷா. மஞ்சுகோஷான்னா ரொம்ப அழகான குரல் உள்ளவள் அப்படின்னு அர்த்தம். அவள் அவரோட ஆசிரமத்துக்கு நேர உள்ள நுழையல. ஏன்னா ரிஷி எங்கேயானும் சாபம் கொடுத்துருவாரோ அப்படின்னு சொல்லி அவளுக்குள்ள ஒரு பயம். அவ அங்க கூப்பிடுற தூரத்துல இருந்துட்டு இனிமையா பாடுறா. அது மட்டுமல்ல, விபஞ்சிகா, விபஞ்சிகன்னா வீணை, வீணை மீட்டி வீணை வாசிச்சுட்டு இருக்கா. அப்புறம் அவ சந்தனம், புஷ்பங்கள், நல்ல நறுமணத்தோட அலங்காரங்கள்லாம் பண்ணிட்டு மன்மதனுக்கு விஜயரத்தமா ஆகிடுறா. அவோ திடீர்னு அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு வாசனை, தேவதைகள்லாம் வந்தாலே அங்க ஒரு நறுமணம், சந்தன மணம், புஷ்பமணம், சுகந்தம், அப்புறம் அதோட இனிமையான குரல்ல யாரோ பாடுறது, வீணை மீட்டுறது, இதெல்லாம் கேட்ட உடனேயே அந்த மேதாவி முனிவர் வெளியே வரார். முதல்ல அவ பார்க்கல, பிற்பாடு அவர் பார்த்தார். இவளும் அவரை பார்க்கிறா. அவர் பார்க்க ரொம்ப தேஜஸ்வியா இருக்கார். தப்போ பிரபாவத்தினால அவர் மேனியே பிரகாசமா இருக்கு. உடனே மஞ்சு கோஷாக்கு அவர் மேல ஒரு ஈர்ப்பு, அவரை பார்த்து ரொம்ப மோகம் வருது, இருப்பு கொள்ளல. அதனால அவ இங்கேயும் அங்கேயும் நடக்கிறா. கால்ல பலவிதமான சலங்கை எல்லாம் கட்டிட்டு இருக்கா. பாடுறா, ஆடுறா, ஜல் ஜல்னு சத்தம். அவளோட அந்த சேஷ்டையெல்லாம் பார்த்துட்டு அவருக்கு மனசுல ஒரு ஈர்ப்பு, மோகம் வருது. சிவபெருமான நோக்கி தபஸ் பண்ண போனார் இல்லையா, கடைசியில அது மறந்து போயாச்சு. மன்மதன் வசப்பட்டார். அவர் தபசோ போயே போச்சு. அவளோ தன்னுடைய காரியத்தை சாதிச்சுண்டா. அவளோடைய சேர்ந்திருந்தார். சிவ தத்துவத்தை விசாரம் பண்ணணும்னு வந்தார், அது போயாச்சு. ஆனா இப்போ மன்மத தத்துவத்தை விசாரம் பண்ண ஆரம்பிச்சுட்டார். அஹ் ராத்திரி பகல் போறது தெரியல. பல காலம் ஆச்சு, பல வருஷங்களே உருண்டோடி போச்சு. ஒரு அனுஷ்டானம், சந்தியாவந்தனம், தபஸ் எதுவும் கிடையாது. எல்லாத்தையும் மறந்து போயாச்சு. மஞ்சு கோஷா திரும்பவும் தேவலோகத்துக்கு, அதாவது சொர்க்கலோகத்துக்கு போகக்கூடிய நேரமும் வந்தாச்சு. அவளுக்கு வந்த வேலை முடிஞ்சுது, காரியத்தை சாதிச்சுட்டாச்சு. அவர்கிட்ட சொல்றா, உத்தரவு கொடுங்கோ பிரபு, நான் என்னுடைய லோகத்துக்கு போகணும்னு. உடனே அந்த மேதாமுனிவர் சொல்றார், அவர் மோக வசப்பட்டிருக்கார் இல்லையா, அதனால எவ்வளவு நாள் கடந்திருக்கு அப்படின்றது கூட அவருக்கு தெரியல. ஒரு நாள் கூட ஆகல அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்கார். இப்போதானே நீ வந்த, இப்போதானே ஒரு சாயந்தர பொழுது ஆயிருக்கு, ஒரு நாள் ராத்திரி என்னோட நீ தங்கிட்டு போலாம், பொழுது விடியட்டும் அப்புறம் போகலாம் அப்படின்றார் அவர். ஒரு நாள் தான் ஆயிருக்குன்னு அவர் நினைச்சிட்டு இருக்கார். ஆனா அவ பயமா போச்சு. ஐயோ அவர் முழுக்க கால தத்துவமே எல்லாம் அவருக்கு மறக்க வச்சு நம்ம வசப்படுத்திண்டாச்சு, இவர்டேந்து நம்ம எப்படா தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியலன்னு அவளுக்கு குழப்பமா இருக்கு. ஏதாவது சாபத்தை கொடுத்துட்டா என்ன பண்றது? அதனால அவர் வார்த்தையை தட்டாம இன்னும் கொஞ்சம் வருஷங்கள் போச்சு அப்படியே. ஆனா அவருக்கு அது ஒரு ராத்திரியா தான் தெரியறது. எவ்வளவு ஆச்சு தெரியுமா? ஐம்பத்தஞ்சு வருஷம் ஒன்பது மாசம் மூணு நாள் அவரோட சேர்ந்திருந்தா இந்த மஞ்சு கோஷா. ஐம்பத்தஞ்சு வருஷங்கள் ஓடி போச்சு. ஆனா அது அவருக்கு ஒரு ராத்திரி போல இருந்தது அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்கார். மறுபடியும் அவரை பார்த்து விண்ணப்பம் பண்றா, ஹே பிரம்மன், எனக்கு நீங்க விடையளிக்கணும், என்னுடைய கிரகத்துக்கு நான் போகணும் அப்படின்னு. உடனே மேதாவி முனி சொல்றார், இப்பதான் விடிய காலம் ஆயிருக்கு, இரு நான் சந்தியாவந்தனம் முடிச்சுட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நீ போலாம் அப்படிங்கிறார். உடனே மஞ்சு கோஷா அவரை பார்த்து சிரிக்கிறா. ஓஹோ, இந்த பிராமணர் இந்த பிரம்மச்சாரிக்கு ஒரு ராத்திரி தான் போச்சுன்னு நினைச்சுட்டு இருக்காரா அப்படின்னு அவரை பார்த்து சிரிச்சுட்டு சொல்றா, சுவாமி நீங்க ஏதோ சந்தியாவந்தனம் தவறாம செய்யறதா சொல்லிட்டு இருக்க இல்லையா, நீங்க காலத்தை கொஞ்சம் கணிங்கோ, கணக்கு பண்ணுங்கோ, உங்களுக்கு ஒரு நாள்ன்றது எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடியறது கொஞ்சம் யோசிச்சு பாருங்கோ, என்னோட நீங்க எவ்வளவு நாள் தான் இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் யோஜனை பண்ணி எனக்கு சொல்லுங்கோ அப்படின்னு அவ சொல்லி சிரிக்கிறா. உடனே அவருக்கு என்னமோ போல ஆச்சு, என்னடா அது இவ ஏன் சிரிக்கிறா அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டு பார்த்துட்டு ரொம்ப வியப்பா போச்சு. அவமானம் ஒரு பக்கம், ஞானி நாமப்பி சேதாம்சி தேவி பகவதி ஹிசா பலாதா கிருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதி என்ன சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அதுக்கு ஆச்சரியமான சரித்தமா இந்த மஞ்சுகோஷா மேதாவி முனி சரித்தம்னு கூட சொல்லலாம். ஞானிகளோட மனசையும் மோகவசப்படுத்துற அந்த பகவதி. கணக்கு பண்ணி பார்த்த கிட்டத்தட்ட ஐம்பத்தேழு வருஷம் ஆச்சு. ஐம்பத்தேழு வருஷத்தை அவர் தொலைச்சிட்டார். சிவத்தியானம் பண்ண வந்தவர் இவளோட சேர்ந்து அவ்வளவு நாளும் அவ்வளவு மாசம் வருஷம் எல்லாம் உருண்டோடி போயாச்சு. உடனே அவருக்கு அவரோட தேகத்திலேயே நெருப்பு கொழுந்து விட்டு எரியுது. காமயேஷ குரோதயேஷன்னு அவருக்கு கோபம் வந்தாச்சு. நெருப்ப கக்கரா போல கண்ணை உருட்டிண்டு அவளை பாக்குறார். கண்ணுல இருந்து தீ பொறி பறக்கிறதாமா. தன்னோடயே இருந்தவளை பார்த்து அவ்வளவு ஆனந்தமெல்லாம் போய் அருவருப்பு வந்துடுது அவளுக்குள்ள. அவளை பார்க்கவே பிடிக்கல. எவ்வளவு ஆனந்தம் கொடுத்தாலோ இப்ப அவளை பார்த்து பார்த்தாலே அவருக்கு வெறுப்பு வந்துடுறது. ஏன்னா தன்னுடைய லட்சியத்துல இருந்து பாதியை திருப்பி அவருடைய வாழ்க்கையை அவர் வீணாக்கிட்டா. நீ பிசாசா போயிடு, நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தபஸ் பண்ணிட்டு இருக்கேன், என்னோட தபஸ் முழுக்க வீணாக்கி ஹே பாவி, குளத்து கெடுக்க வந்தவளே துராச்சாரிணி, பாபத்துக்கு மேல பாபம் பண்றதுல உனக்கு அவ்வளோ பிரியமா, நீ கெட்டுறது போறாதுன்னு எல்லாரையும் கெட வச்சு என்னோட வாழ்க்கையே நீ இப்படி வீணாக்கிட்டு போயிட்டியே அப்படின்னு சொல்லி சாபம், அதானு நீ பிசாசா போன்னு சொல்லி மேதாவி முனி மஞ்சு கோஷாக்கு சாபம் கொடுத்தார். அவளுக்கு பயம் வந்தாச்சு. அவர்கிட்ட எப்படியும் அனுகிரகம் வாங்கிக்கணும் இல்லையா, இப்படி பிசாச்சா எப்படி எவ்வளவு நேரம் எப்படி தெரிய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவ முனிவரை பார்த்து சொல்றா, என் மேல நீங்க கொஞ்சம் இறக்கம் காட்டணும், இந்த சாபத்துக்கு ஏதான விமோச்சனம் சொல்லுங்கோ, இவ்வளவு வருஷம் நான் உங்களோட சேர்ந்து இருக்கேன் இல்லையா, ஆனந்தத்தை ரெண்டு பேரும் தானே அனுபவிச்சோம், என்கிட்ட மட்டும் குறை இருக்கா, உங்களுக்கு விருப்பம் இல்லாம இது நடந்ததா, அதனால எனக்கு நீங்க சாப விமோச்சனம் கொடுக்கணும், என் மேல நீங்க கருணை காமிக்கணும், நான் ஒரு அபலை பெண் அப்படின்னு சொல்றா. உடனே முனிவரும் யோசிச்சு பாக்குறார். சாபத்துக்கு விமுக்தி விமோச்சனம். ஹே பத்ரே சொல்றேன் கேளு, என்ன பண்ணுவேன், உன்னோட சேர்ந்து நானும் பாவ குழியில விழுந்தேன், என்னுடைய தபசெல்லாம் இழந்துட்டேன், நீ சொல்றது எல்லாம் வாஸ்தவம் தான், நீ மட்டும் தப்பு பண்ணல, நானும் சேர்ந்துதான் பண்ணேன், ஆனாலும் என்னுடைய தபஸ் போயிடுத்தேன்ற கோபத்துல நான் உனக்கு இந்த சாபத்தை கொடுத்துட்டேன். நீ இவ்வளவு வினயமா கேட்டுண்டதுனால சொல்றேன் கேளு. சைத்திர மாச கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி பாபமோச்சனிகா ஏகாதசி. பாபமோச்சனிக்கான பாபத்தை போக்குவது, அவ்வளவு பாபங்களையும் அழிக்கக்கூடியது. நீ இந்த ஏகாதசி அனுஷ்டானம் பண்ணேனா, விரதம் இருந்து விஷ்ணுவை பூஜித்து கண் விழித்து பகவான் ஸ்மரணையாவே இருந்தா உனக்கு இந்த பிசாச்சத்துவம் போயிடும் அப்படின்னு சொல்லி அவளுக்கு விடை கொடுத்தார். பிற்பாடு தன்னுடைய அப்பாவோட ஆசிரமத்துக்கு வந்துட்டார் அவர். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். தபஸ் பண்ணிட்டு வந்தா ஒரு பிரம்ம தேஜஸ் தெரியும். ஆனா இவரோ மழுங்கினவரா வந்தார். எல்லாத்தையும் இழந்துட்டு பிரம்மச்சரியத்தையே தொலைச்சிட்டு வந்துட்டார். அவரோட அப்பா கேக்குறார், அவ்வளோ வருஷம் போயிட்டு வந்தியே என்ன ஆச்சு? அவர்னால என்ன சொல்லுவார், புண்ணியத்தை தேட போய் புண்ணியத்தையே தொலைச்சிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டார். அவருக்கு தெரியாதா என்ன? உடனே மேதாவி முனி அப்பாவை பார்த்து சத்தியத்தை சொன்னார். அவளுக்கு இவர் பிராயச்சித்தம் சொல்லிட்டார். இவருக்கு என்ன பிராயச்சித்தம்? இவர் தன்னுடைய பாபத்தை எப்படி போக்கிக்க போறார்? அதனால அவர் தன் அப்பாவை பார்த்து கேட்கிறார், நான் ஒரு பாபம் பண்ணிட்டேன்ப்பா, ஒரு அப்சரசோட சேர்ந்து எவ்வளவோ வருஷத்தை நான் வீணாக்கி தொலைச்சிட்டேன், என்னுடைய அனுஷ்டானத்தெல்லாம் விட்டு என்னோட பிரம்மச்சரியத்தையும் இழந்தேன், இதுக்கு ஏதானும் பிராயச்சித்தம் இருந்தா சொல்லுங்கோ, எதனால என்னுடைய பாவம் அழியும் நீங்கும் அப்படின்னு சொல்லி மன்றாடி கேட்கிறார். உடனே சியவனர் சொல்றார், இவர் எந்த பிராயச்சித்தத்தை அந்த மஞ்சுகோஷான்ற அப்சர ஸ்திரீக்கு அவளுடைய சாபம் நீங்கிறதுக்காக சொன்னாரோ அதே பிராயச்சித்தத்தை இவருக்கு இவருடைய அப்பா பிதா சொல்றார். ஹே புத்ரா, பாப விமோச்சனிகா ஏகாதசி அனுஷ்டானம் பண்ணு, உன்னுடைய பாபங்கள்லாம் அழியும், சுபம் உண்டாகும் அப்படின்னு சொல்றார். அவருடைய பிதா சவண ரிஷி சொன்னபடி மேதாவி முனியும் அந்த பாபமோச்சனிகா ஏகாதசி சுத்த உபவாசமா ஜாகரணம் பண்ணி பகவத் ஸ்மரணையோட அனுஷ்டானம் பண்ணார். இவர் எழுந்த தபசும் அவருக்கு கிடைச்சுதாம். அவருடைய பாபமும் போயாச்சு, கெட்டது போச்சு, நல்லதையும் விருத்தி பண்ணிண்டார், நல்லதும் வந்தது, அவருக்கு கிடைச்சது. அந்த மஞ்சு கோஷாவும் இவருடைய சொல் பிரகாரம் அவளும் இந்த ஏகாதசியை கடைபிடிச்சு அவ பிசாசா மாறி இருந்தா இல்லையா, அவளுடைய அந்த பிசாசத்துவம் நீங்கி அவளுக்கு திவ்ய ஸ்வரூபம் பழைய ரூபம் கிடைச்சது. அழகான அப்சரசா தன்னுடைய தேவலோகத்துக்கு போய் சேர்ந்தாள். இதையெல்லாம் இந்த லோமச முனிவர் மாந்தாதா சக்கரவர்த்திக்கு சொல்றார். ஹே மாந்தாதா, இந்த பாப விமோச்சனி ஏகாதசி கதையை நீ கேட்டியா? சாக்ஷாத் ஒரு ரிஷிக்கும் அப்சரஸ்க்கும் இருந்த தோஷமும் நீங்கித்து. அதனால இந்த பூலோகத்துல எந்த மனிதர்களா இருந்தாலும் சரி, இந்த பாபமோச்சனிகா ஏகாதசியை அனுஷ்டானம் பண்ணா அவர்களுக்கு உண்டான பாபம் மனசாலும் வாக்காலும் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் இந்த ஜென்மத்திலையும் ஜென்மாந்தரத்திலையும் செய்த அவ்வளவு பாபமும் கொஞ்சம் கூட மிச்சமில்லாம சப்ஜாடா மொத்தமா எல்லாமே அழிந்து போகுமப்பா. நம்மை தூய்மைப்படுத்தும் அற்புதமான விரதம் இது. அது மட்டுமா, இந்த விரத கதையை யார் படிக்கிறாளோ இல்லாட்டா கேட்கிறாளோ அவளே ஆயிரம் காராம் பசுக்களை தானம் பண்ண புண்ணியம் அவர்களுக்கு கிடைக்குமாம். வெறும் கதையை படிப்பதால் மட்டுமே சகஸ்ர கோதான பலன். அதனால புராண கதைகளை சத் விஷயங்களை பிரவச்சனங்கள்லாம் கேட்டாலே அதுக்கே ஒரு தனி பலன் உண்டு. பிரம்மஹத்யா தோஷம், கொலை கொள்ளை திருட்டு குரு துரோகம்ன்ற பஞ்சமா பாதகமும் இந்த ஏகாதசி அனுஷ்டானத்தினால அனைத்துமே நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுறது. இருக்கும் போதே நமது பாபத்தை நாம் இதுவரை சேர்த்து வைத்த பாப மூட்டையை பாபத்தை நீக்கி புண்ணியத்தையும் தரவல்லது இந்த பாபமோச்சனிகா ஏகாதசி. மேதாவிஷிக்கு பாபம் போச்சு, தபசும் விருத்தியாச்சு, இழந்த தபசும் கிடைத்தது. அதனால கிருஷ்ண பரமாத்மா தர்மராஜா யுதிஷ்டிரருக்கு உரைத்த இந்த பாபத்திலிருந்து விடுதலை தரும் இந்த பாபமோச்சனிகா ஏகாதசியை நிறைந்த வெள்ளிக்கிழமையில் வருகிறது. இதை அனுஷ்டானம் செய்து பரந்தாமனின் அருளை அனைவரும் பரிபூர்ணமாக பெறுவோம். துவாதசி பாரணை சனிக்கிழமை சீக்கிரமாக காலம்பர ஏழரைக்குள்ளேயே செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருது. துளசி தீர்த்தம் மட்டுமாவது எடுத்துக்கொள்வது அவசியம். இதை சரியாக செய்தால்தான் ஏகாதசி விரதம் பூர்த்தியாகும். எல்லோருக்குமே அம்பரீஷ ராஜா கதை தெரிந்திருக்கும். அதனால் அவசியம் துவாதசி பாரணையை நேரத்தில் செய்து கோவிந்தனின் அருளை பரிபூர்ணமாக பெறுவோம். கோவிந்த கோவிந்த ஹரே முராரி, கோவிந்த கோவிந்த முகுந்த கிருஷ்ணா, கோவிந்த கோவிந்த ரதாங்க பாணி, கோவிந்த தாமோதர மாதவீதி.